சிறந்த காலி வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலிக்கு பெருமை செய்தா சிறப்பு வீரர்களுக்கு பெருமை வீரர்கள் செய்த நெருங்கிவிட்டன சீரில் கைதடிகள் வீரர்களை உச்சா படுத்தேன் நேரங்கள் இணைக்கு விட்டன காலைகள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசு அங்கே ஆட்டமா காலங்களின் அவக்கமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் கலமெல்லாம் வீரர் மேலின் வேட்லையிலா வீரர் மிலே கலம் இல்லை வேகைக்கா என் ஊத்தி வாரமா சீனி அடி கைதடைகள் வீரசை வெச்சாக படுதேங்க ஒங்கல

வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலிக்கு பெருமை செய்தா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்துவிட்டன பரிசு தொகுதியின் சிறப்பு பரிசிலையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செய்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா இந்த சமயத்திலே ஆடு கணத்தை அலங்கழித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அந்த திருதா நகரத்தில்

சார்பாக ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செய்திடவா சிறப்பு வீரர்

நல்கொழி வழங்கிய ஊகரசு ராமேஸ்வரம் பைனான்சியர் அவர்களுக்கு கிராமத்து சார்பாக பொன்னாடி போட்டு கவலைப்படுத்திக் கொள்கிறோம் இந்த காலைகளுக்கு சிறப்பு பரிசாக ஊகரச

வீரர்களை உற்சாக படத்தை ஆடு தளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வளமந்து கொண்டிருக்கின்ற வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டியன் மரது அதிரா காலை மிக பிடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த நாங்கள் எப்படியும் அருகே வீரமனோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாடிவாசல் புகழ் என்றால் பாசாங்கரைக்கு தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் மிக பிடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற கடுமையான சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்கையா அறிவு மிக்க வீரர்களா நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டனா பரிசு திறவ இரு நோக்கமா கொம்பால் மிரட்டுகின்ற காலைக்கு பெருமை செய்தா அதை பம்புக்கு இழுக்க துணிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை செய்தா மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக ஓ பரிசு கண்ணன் இருபு ராமேஸ்வரம் சார்பாக ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலும் காஞ்சிபுரம் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி மாவட்டம்

பெறுவதற்கு ஆற்றமாபி நோக்கமாட்டு பெருமைக்கு துணிக்க பெருமைறுனால நடந்துவிட்டன திரাবা நீர்ங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் வந்துவிட்டன பரிசுத்த தேவனி சிறப்பு தரிசனத்திற்கு காலையும் சிறந்த காலை வீரங்களும் சிறந்தான வீரர்க சபதி தேடிட்டருங்க சபதி தேயடிக்காருங்க சிட்டிடிகளே தேடிட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நீர்ங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் வந்துவிட்டன பரிசுத்த தேவனி சிறப்பு தரிசனத்திற்கு கீதப்னி யாத்ரமா பலதேவி யோகம்

சார்பாக சிறப்பு பரிசு சார்ப்பரிசு சிறப்பு பரிசாக உரிமையாளர் துறைமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சார்பாக இருநூத்தி ஒன்று மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி

சில வீரர்கள் சில பாண பெருமை சேதிடாவா சிலபு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேதிதாவா ஏரங்கல் நெருங்கி பெற்றான காலைகள் விட்டன பரிசு டோக சிறப்பு பரிசனையை பெருவதற்கு தாயும் வாழ வேரங்கல் நெரிங்கபிட்டான காலங்கள் நடந்து விட்டனா பரிசு டோரி சிறப்பு பரிசனங்க பெருவதற்கு தால கியா கால ஏதலா ஏரங்கல் நெருங்கி விட்டனா காலைகள் கடந்து முடியும் என்பது மூலதனம் முடியாது என்பது கோலதனம் வீரமில்லாரி i